Hi guys, rice water shampoo prepare பண்ண சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம நிறையவே பண்ணி வச்சிடலாம் அப்படின்னுட்டு. ஏன்னா வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க இல்லையா, அதனால தான். வேறு ஒருத்தவங்களுக்காக பண்ணுவேன், எனக்கும் வேணும்னு கேட்பீங்க. ஸோ மொத்தமாகவே பண்ணி வச்சுட்டேன். இந்த ரைஸ் வாட்டர் ஷாம்புவை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ இன்க்ரீடியன்ட் நிறைய நிறைய போட்டு செய்கிறோம். நீமு, அப்புறம் வந்து ரோஸ்மெரி, இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட் போட்டு ஒரு ஷாம்புக்கு மேக் பண்ணுறோம். அதோட பெனிஃபிட்டுமே ஹேர் க்ரோத்துக்கு, டேண்ட்ரஃபுக்கு, சாஃப்ட் அண்ட் சில்க்கு ஸ்மூத்துக்கு தான் ஒர்க் பண்ணும். பட் அவ்வளோ இன்க்ரீடியன்ட் சேர்க்காம ஒன்லி ஒன் இன்க்ரீடியன்னா அது வந்து ரைஸ் வாட்டர். ஸோ அந்த ரைஸை வந்து நல்லா சோக் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு மைல்டான கிரைண்ட் பண்ணி அந்த வாட்டரை வந்து எடுத்து அதில் வந்து நேச்சுரலாக வந்துட்டு ஷாம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. ஸோ இந்த ஷாம்பு பார்த்திங்க அப்படின்னா ஹேர் அண்ட் ஸ்கேல்ப்பை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, அதாவது க்ளின்சிங்கும் நல்லா பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக சில்கியாக வந்து ஹேர் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்து இதில் வந்து நம்ம நிறைய ஷாம்பூஸில் வந்து ஆயில்ஸ் வந்து சேர்க்காம பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து ஷாம்புவில் ஆயில் சேர்த்து பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து உங்களோட ஹேரை ரொம்ப ட்ரை ஆக்காமல் நல்லா சாஃப்டாகவும் வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக ரைஸ் வாட்டரோட மெயின் பெனிஃபிட் பார்த்திங்க அப்படின்னா ப்ளட் சர்க்குலேஷனை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுனால ஹேர் க்ரோத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். பட் கம்பல்சரி ஆயிலுமே யூஸ் பண்ணணும், இது ஹெல்ப் தான் பண்ணும். அட் the same time வந்து ஸ்ப்ளிட் எண்ட் அப்புறம் டேமேஜாக இருக்கக்கூடிய ஹேரை வந்து நல்லா வந்து ரெக்கவர் பண்ணி நல்ல ஒரு ஸ்ப்ளிட் எண்ட் வராமல் ப்ரிவென்ட் பண்ணும் மெயின் திங். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது, ஹேர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு சில்கி ஸ்மூத்தி லுக் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் இந்த rice water shampoo வந்து யூஸ் பண்ணலாம். நம்மளோட ஷாம்புவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சமாக எடுத்து நார்மலாக மார்க்கெட்டில் வாங்குகிற ஷாம்பு எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் கொஞ்சமாக எடுத்து நிறைய தண்ணி ஊற்றி நல்லா வந்து அதை நல்லா நம்ம இது பண்ணுவோம்ல, நொர வர்ற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து ஹேரில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பாத் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹெட் பாத் எடுத்துக்கிறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஹேர் ஆயில் வச்சுட்டு நீங்கள் வந்து பாத் பண்ணாலும் சரி, இல்லை டேரெக்டாக வந்து ஹேர் பாத் பண்ணாலும் சரி, பட் வந்து வாட்டரில் டைல்யூட் பண்ணி கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட ஷாம்புவை பொறுத்த வரைக்கும் நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணிலாம் செய்யலை. ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான், அதுவுமே வந்துட்டு நேச்சுரல் முறையில் பிரித்தெடுக்கப்பட்ட முறையிலேருந்து கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கேல்ப் அண்ட் ஹேர் ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இந்த ஷாம்பூஸ் வந்து பேபிஸ்லேருந்து 1 இயர் பேபிஸ்லேருந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ பேபிஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பெரியவங்களுக்கும். ஸோ வந்து உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. முக்கியமாக வந்து ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குதுன்னா நம்ம ஹென்னா அது இதுன்னு போட்டு வந்து ஷாம்பூஸ்லாம் இது பண்ணுவோம். பட் அதில் அவ்வளோ இன்க்ரீடியன்ட் போட்டு செய்கிற ஒரு ஷாம்பு விட இதை ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் போட்டு இந்த ஷாம்புவோட பெனிஃபிட் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. நான் சொல்லலை, ரிசர்ச்சில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த சிஸ்டர் வந்து எனக்கு rice water shampoo தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
1/4 லிட்டர் போல் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது வந்து rice water shampoo ஆர் வந்து கஸ்டமைஸ்ட் ஷாம்பூ வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா வந்து யூடியூப் அபவுட்டில் வந்து என்னோடய நம்பர் இருக்குது. அண்ட் என்னோடய ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும், ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் வேணும்னாலும் யூடியூப்பை வந்து செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி என்னோடய ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்லேயே அபவுட் செக் பண்ணுங்கள், ப்ராடக்ட் லிஸ்ட் எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு அதில் என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களோட ஸ்கின் அண்ட் ஹேர் ஹெல்த்து வந்து நேச்சுரல் முறையில் வந்து ஸ்கின் சேஃப்டியாக ஸ்கேல்ப் சேஃப்டியாக வந்து கீப்பப் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வந்து shampoo making workshop, lip balm making workshop, soap making workshop, cream making work ஷாப்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். முக்கியமாக வந்து ஆன்லைன் கோர்ஸு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு எப்படி தியரிட்டிக்கல் கிளாஸும் இருக்கும், ப்ராக்டிக்கல் கிளாஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு மோர் டீட்டெயில் வேணும் அப்படின்னா வந்து நம்ம சேனலே நான் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன், என்னென்ன எப்படிலாம் வந்து ப்ராசஸிங் பண்ணுவோம் அப்படின்னு. அது பார்க்க டைம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். முக்கியமாக நம்மளோட ஷாம்பூஸ் பொறுத்த வரைக்கும் ஆர்டிஃபிஷியலாக இந்த ஒயிட் கலரில் இருக்கணும், அப்புறம் வந்து இந்தந்த கலரில் இருக்கணும்னு கலர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் நேச்சுரல் வேஸில் தான் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு என்னோடய ப்ராடக்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து தாராளமாக நீங்கள் வந்து பை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கோர்சஸ் வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னாலுமே வந்துட்டு தாராளமாக நீங்கள் வந்து உங்களோட கோர்ஸ் என்னன்றதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவோம். எனவே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.